அல்-அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா பெரியப்பா அவர்களில் இரண்டு பேர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அவர்களில் ஒருவரே அல்-அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப், மற்றவர் ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய இஸ்லாத்தை பற்றிய பிரகடனத்தை ஃபத்ஹு மக்கா வரையில் பிற்படுத்திய பொழுதிலும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஆரம்ப காலகட்டத்தில் கூட இஸ்லாத்தின் அரணாக, ஏன் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியவராக காணப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் அகபா உடன்படிக்கையின் பொழுது கூட அவர்கள் சமூகம் தந்திருக்கிறார்கள். இது இஸ்லாத்தினுடைய உள்ளடக்கம், அதனுடைய அழைப்பு, இவைகளுடைய பரந்த விரிந்த ஆழமான பகுதிகளை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. இஸ்லாத்தை பிரகடனப்படுத்துவதென்பது அதனை கொண்டு பகிரங்கமாக இஸ்லாத்தை அமுல்படுத்தி வாழ்வதென்பது ஒரு அங்கம். ஆனால் அவ்வாறு செய்ய முடியவில்லை என்ற ஒரே காரணத்தினால் தனக்கு விளங்கிய தெளிவான சத்தியத்தை ஏற்காது இருப்பதை விட ஏற்று மறைத்து வாழ்வது வாழ்வது மேலானது, அங்கீகரிக்கப்பட்டது என்பதை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. ஏன் அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதில் அதனை பிற்படுத்தினார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் பல காலங்கள் வாழ்ந்துவிட்ட நிலைமையில் அவர்களுக்கு இஸ்லாம் கிடைக்கிறது.
எனவே அவகாசம் வழங்குவதும் வாய்ப்பு வழங்குவதும் அவரவர்களுடைய சூழ்நிலைக்கேற்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படை போதனைகளை ஏற்று அவரவர்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப அதனை பகிரங்கப்படுத்தியோ மறைத்தோ வாழ முடியும். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு முன்பதாக ஐம்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு அவர்கள் பிறந்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு பிற்பாடு முப்பத்தி இரண்டு வருடங்களில் அவர்கள் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன்தான் பிரபல்யமாக பேசப்படுகின்ற தஃப்சீர் கலையின் கடல் என வர்ணிக்கப்படுகின்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய சிறப்பு பிரார்த்தனைகள் கிடைக்க பெற்றவராக காணப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே மஸ்ஜிதுல் ஹராம் விடயத்தில் அதனை பராமரிக்கின்ற விடயம் மற்றும் சிகாயா என்று சொல்லப்படக்கூடிய நீர் புகட்டுதல், ஐமாரா என்று சொல்லக்கூடிய நிர்வாகம் நிர்வாகம் நீர் புகட்டுதல் போன்ற சிறப்பு வாய்ந்த பொறுப்புகள் வழங்கப்பட்டவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் பார்த்ததை போன்று அகபா உடன்படிக்கையிலும் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பத்ர் யுத்தத்தின் பொழுது முஸ்லிம்களுக்கு எதிரான படையில் எதிரணியில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்று மறைத்த நிலைமையில் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் அந்த நேரத்தில். மேலும் சில ரிவாயத்துகள் சொல்லப்படுகிறது, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது ஃபத்ஹு மக்காவுக்கு சற்று முன்பதாக என்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து ஹுனைன் யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மிக மிக கண்ணியப்படுத்திய நபர்களில் இவருக்கும் தனியான ஒரு இடம் காணப்பட்டிருக்கிறது. உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி முப்பத்தி இரண்டாவது வருடத்தில் அவர்கள் வஃபாத்தாகி வஃபாத்தாகிற நேரத்தில் அவருக்கு எண்பத்தி எட்டு வயது. பக்கி அல் கர்கத் என்று சொல்லப்படுகின்ற ஜன்னத்துல் பக்கியில் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இது அவர்களை பற்றிய ஒரு குறுகிய பார்வை. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையின் சரிதையினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.